எங்கள் கார்டனில் இப்போ பார்த்தீங்களா ஒரு சின்ன தோட்டம். இந்த தோட்டத்தில் இந்த மாதிரி காகித செடி நிறைய வச்சுருக்கோம் நாங்கள். இது பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் பூக்கும் தெரியுமா? ப்ளூ பூ, ப்ளூ கலர் பூ. இது வந்து டெய்லி பறிப்போம், பறித்து டீ போட்டு குடிச்சிருவோம். எப்படியும் ஒரு 3 டேஸ் ஒன்ஸு அது ஒரு 10 பூ இருக்கும். அவ்வளோ அந்த செடி அளவுக்கு 10 பூ பூக்கும். அதில் வந்து நாங்கள் டீ போட்டு அந்த ப்ளூ கலர் பூ வந்து அவ்வளோ நல்லது. இது பார்த்திங்கன்னா இந்த கலரு, இது அழகாக என்னோடய சாரி கலரும் அதுவும் ஒன்றா இருக்குது. இந்த செடி இதுவும் அப்படிதாங்க. நான் மடித்து மடித்து விட்டுருவாங்க. இங்கே பாருங்க, ஒரு கிளையை அப்படி மடித்து விட்டுருக்கு பார்த்தீங்களா? அதை இங்கே காமி, இந்த கிளையை அப்படி மடித்து விட்டுருக்கேன்ல, அதை அப்படியே வேர் பிடிச்சிக்கும். வேர் பிடிச்சிச்சுன்னா அப்புறமா இங்கே கட் பண்ணி விட்டுருவோம். அவ்வளோதான். மடித்து விடும்போது கொஞ்சம் கீறி விட்டுறணும். கீறி விட்டுட்டு மண்ணுக்குள்ளே புதைச்சிங்கன்னா அப்படியே அதை பிடிச்சிக்குதுங்க. எத்தனை செடி தான் வாங்கி வாங்கி வைக்கிறது, நிறைய செடி வாங்குறோம். ஆனால் அப்புறமா அப்படியே காஞ்சிட்டே வந்துடும், நமக்கு கிடைக்காது. அதே மாதிரி எப்பயுமே நம்ம வந்து கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணிடணும், வாட்டர் ஸ்ப்ரே. இப்போ மழை பெஞ்சிட்டு நமக்கு வந்து அவ்வளோ தண்ணி விட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஸ்ப்ரே பண்ணலைன்னா எறும்புங்க, எறும்பு வந்துடுது, பூச்சி, சிலந்தி இதெல்லாம் வரும்ல, அதெல்லாம் வரக்கூடாதுன்னா லைட்டாக அப்படி ஸ்ப்ரே பண்ணி விட்டுடணும். அதுக்காக தான் ஸ்ப்ரே பண்ணுறேன். இங்கே பாருங்க ஒயிட்டு, இது இப்போ கொஞ்சம் பூ கம்மியாக இருக்குது. இது பூத்துதுன்னு வச்சிங்கன்னா இந்த செடி எப்பயுமே செடியே தெரியாது, ஃபுல்லாக ஒயிட்டாக ஒரு பொக்கே மாதிரி நிற்கும் இது. இந்த செடி எப்பயுமே இது நல்லா பூத்துரும். இங்கே பாருங்கள், இது வந்து ரெட் கலரு. இது செம்பருத்தி பறிச்சுட்டாங்க. இப்போ டீ போடுறதுக்காக பறித்தேன் நான். இது ரெட் கலர். இதுவும் அப்படி தான் மடித்து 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 விட்டுருவேங்க. மடித்து விடுறதுனால தான் ஈஸியாக நம்மளுக்கு நிறைய மல்டிப்ளை ஆகுது. இது திடீர் திடீர்னு பூப்பாரு. அப்புறம் இங்கே பாருங்க இந்த மல்லி, இதுவும் அப்படிதான். இதை என்ன செய்வேன்னா அந்த கிளையை லைட்டாக சுரண்டிட்டு, அந்த கிளையை லைட்டாக அப்படி சுரண்டிட்டு பாருங்க, மடிச்சு விட்டுருக்கேன் பார்த்தீங்களா? இங்கே காமி, மடிச்சு விட்டுருக்கேன் பாருங்க, மடிச்சு விட்டுருக்கேன்ல. இப்போ இங்கே துளுக்க ஆரம்பிக்குதுல, துளுத்த பிறகு இதை கட் பண்ணிவிடுவேன். பாருங்க, ஒரு செடி, 2 செடி, 3 செடி, ஒரு செடியை மடிச்சு விட்டு அதுலேருந்து ஒரு 4 செடி நம்மளுக்கு கிடைக்கும். அது மாதிரி தான் மல்லியை வந்து நான் பண்ணுறேன். அதே தானே வெத்தலையும். இங்கே பாருங்க, வெத்தலை பாருங்க வருது இல்லையா? இது அப்படியே படர்ந்து வரும்போது என்ன பண்ணுவேன், பக்கத்து தொட்டிகளில் வச்சுருவேன். பக்கத்து தொட்டியில் வச்சு லைட்டாக சுரண்டி விட்டு ஒரு கீழ் பக்கத்தில் நம்ம வந்து அப்படியே நல்லா அழகாக மண்ணுக்குள்ளே புதைச்சிட்டிங்கன்னா அது அடுத்த செடி அப்படியே முளைச்சிக்கும். அதனால் வெத்தலை எங்கள் வீட்டில் ஒரு 5-6 தொட்டியில் வச்சுருக்கேன். ஏன்னா நம்மளுக்கு வெத்தலை ரொம்ப அவசியம். நான் கோழி வளர்க்குறேன், அதனால் கோழிக்கு வெத்தலை வேணும், நாங்களும் எடுத்துப்போம்.
கோல்டு டைம்லாம் சளி பிடிச்சதுன்னா அதிகமாக நம்ம வந்து அதை எடுக்கிறதுக்காக ரொம்ப அழகாக யூஸ் பண்ணுவோம் அது. அதனால இந்த செடியும் அப்படிதாங்க. இதுவும் அப்படிதான் மடித்து விட்டு தான் வந்திருக்கு. ஒரு செடி தான் வாங்கினோம். இதை மடித்து மடித்து விடுறதுனால தான் அந்த தொட்டிக்குள்ளே இவ்வளோ அடர்த்தியாக இருக்குது. வாங்கினது ஒரு செடி, ஆனால் அதை அப்படி மடித்து விட்டுறதுனால அதை அப்படியே துளசி அப்படியே பிடிச்சிக்கும், வேர் பிடிச்சிக்குது. அதனால அதே தான் இங்கே பாருங்க. இந்த இது வந்து நம்ம ஜாதி முல்லை. ஜாதி முல்லை பாருங்க, வாங்கினது ஒரு செடி. இங்கே காமி, வாங்கினது ஒரு செடி, ஆனால் இதை மடித்து மடித்து விட்டு அப்படி அப்படியே வெட்டி விட்டுருவேன். பாருங்க, துளுத்த உடனே வெட்டிடுவேன். வெட்டிட்டேன்னா அது ஒரு செடி ஆகிடும். இது பாருங்க, துளுத்த உடனே வெட்டிட்டு இருக்கேன். அது மாதிரி மடித்து விட்டு அது துளுத்த உடனே அதை வெட்டி இன்னொரு செடி ஆகிடும். இங்கே பாருங்கள், அதே ஒரு செடி தான் இங்கே இங்கே வச்சுருக்கேன். அதோ இங்கே இருக்குது எல்லாமே. இது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இதுவும் அப்படிதான் முல்லை. இது ஈஸியாக நம்ம எல்லாத்தையும் வாங்கக்கூடாது, முடிஞ்ச அளவு நம்மளே அதை மல்டிப்ளை பண்ண பார்க்கணுங்க, அதுதான் முக்கியம். இந்த இதுவும் அப்படிதான். இங்கேயும் நாங்கள் வாங்கினது ஒரு செடி தான். இங்கே வாங்கினது ஒரு செடி தான். இங்கே எத்தனை செடி பாருங்க, கீழே பார்த்தீங்கன்னா தெரியும். இங்க பாருங்க எத்தனை செடி வந்திருக்குன்னு. அதே தான் இங்கே வளைச்சிட்டு இருக்கேன், அதே தான் இங்கேயும் வச்சிருக்கேன். இங்கே காமி, இங்கே பாருங்க எப்படி எப்படி வளைச்சி அப்படியே விட்டு அதை புதைச்சிடணும் மண்ணில். மண்ணில் புதைச்சிட்டிங்கன்னா அங்கேருந்து புதிய துளிர் வரும். துளிர் வந்த உடனே அதை அந்த இதை கட் பண்ணிடணும். இங்கே பார்த்தீங்களா, இப்போ இதை வெட்டணும். இதை பாருங்கள், புது துளிர் வந்துருச்சு. இனி இதை வெட்டிட்டேன்னா இது 3 செடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, இங்கேயும் அது பாருங்க மடிச்சு விட்டுருக்கேன் பாருங்க. அவ்வளோதாங்க. நம்ம எல்லா செடியும் நம்ம வாங்கி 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 பண்ணுறதை விட இப்படியே நம்ம அழகாக பண்ணலாங்க. பண்ணிங்கன்னா நமக்கு நிறைய செடி இருக்கும். ஏன்னா பூச்செடியெல்லாம் ஒரு 10 தொட்டியில் வச்சோம்னு வச்சிங்களேன், அப்போ தாங்க ஒரு முழம் பூ கிடைக்கும் நம்மளுக்கு. நம்ம வீட்டில் பூத்து நம்ம பறித்து நம்ம கட்டி நம்ம தலையில் வைக்கிறதுன்றது ஒரு சந்தோஷமான விஷயம் தானே. மீண்டும் உங்களை வேறு ஒரு கார்டன் டிப்ஸில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது GNANA SELVI PATRICK. இது காமிச்சிருமா? இது இது. அப்புறம் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா மல்லி வச்சுருக்கேன். இதில் வந்து ஜாதி முல்லையும் வச்சுருக்கேன். ஜாதி முல்லையும் வச்சுருக்கேன். அது என்னென்னா, அது கொடி ரொம்ப மேலே போயிடுச்சுன்னா பறிக்க நம்மளுக்கு கஷ்டமாக இருக்குல்ல. அதனால இந்த மாதிரி ஒரு வுட்டில் ஒரு பா சைஸில் அப்படி போட்டுட்டு ஒரு அகலமாக ஒரு 2 அடிக்கு ஒரு 6 அடி வச்சுக்கோங்களேன். அப்படி வச்சுட்டு நம்ம ஹைட்டுக்கு தான், நம்ம ஹைட்டுக்கு வச்சு இது மாதிரி கட்டிட்டு உள்ளுக்கு வந்து கயிறு எல்லாம் கம்பி போட்டு விட்டோன்னா, நான் கயிறு போட்டிருக்கேன், அது ஈஸியாக அதில் வந்து நல்லா பிடிச்சிக்கும். அதனால் பாருங்கள், நிறைய இப்போ பூ பறிச்சிட்டோம், நிறைய மொட்டு விட்டுருக்கு பாருங்கள். அது அழகாக மேலே பறிக்கிறதுக்கும் நம்மளுக்கு ஈஸியாக இருக்குது. இது நீங்கள் ஈஸியாக உங்கள் கார்டனில் பண்ணலாம். ஓகே.
இது சங்குப்பூ பார்த்தீங்களா? இந்த சங்குப்பூவில் டீ போட்டு குடிக்கணுங்க, அவ்வளோ நல்லதுங்க. இதனுடைய பொடி வந்து விற்கிறாங்க. அது எவ்வளோ ஹண்ட்ரட்ஸ்ன்னு சொல்கிறாங்க, எத்தனையோ ஹண்ட்ரட்ஸில். இந்த பொடி ரொம்ப குட்டி, ஒரு 10 கிராமே அவ்வளோ விலையாம். இது நம்ம வீட்டில் இப்படி வளர்த்தோம்னு வச்சிங்கன்னா நமக்கு தேவையான இப்போ ஒரு 10 பூவில் பண்ணலாங்க.